வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்களா, காளான். காளான் வாங்கி செய்வோம்ல நம்ம. இப்போ தானே சமீபமாக அது வந்து வீட்டிலெல்லாம் எல்லார் வீட்லேயும் ஆக்கி துண்டுற ஒரு பொருளாக இருக்குது. முன்னாலெல்லாம் கிராமத்துலலாம் அது வந்து வயலில் விளைஞ்சு கிடக்கும், அதை எடுத்துன்னு வந்து சமைப்பாங்க. நம்ம இப்போல்லாம் பாக்கெட்டில் வாங்கி அத்தை எதனா செய்கிறோம். இல்லை நிறைய செய்கிறாங்க. சூப்பு, சாஸு, கிரேவி, இந்த மாதிரி நிறைய செய்கிறோம் நம்ம. இத்தை வந்து நம்ம வந்து எங்கேயாவது போய் அத்தை பார்த்தோம், அத்தை பிடிங்கின்னு வந்து செய்தோம் ஆனாலும் இருக்கக்கூடாது. விற்கிறதுக்கு வர்றதுலையே கூட நம்மளுக்கு எது நல்லதுன்னு தெரியல நம்மளுக்கு. ஏன்னாக்கா இந்த காளானில் வந்து மருத்துவ குணம் இருக்கிற காளானும் இருக்குதான். ஆனாக்கா அப்படி மருத்துவ குணம் இருக்கிற காளானை வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா, நம்ம ஏற்கனவே எதுனா பிரச்சனைக்கு சாப்பிட்டுன்னு இருக்கிற மருந்து மாத்திரையோட இது வந்து பொருந்தாத போடும். அதாவது இந்த எதிர்மறைன்றாங்கல்ல, அந்த மாதிரி ஆப்போசிட்டாக ஆயிடுமா. அதனால வந்து நம்ம இந்த மருத்துவ இது அதெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது. சாதாரண சமையலுக்கு இருக்கிறது நிறைய இருக்குது. அதில் எல்லா சத்துமே இருக்குது. விட்டமினில் பல வகை இருக்குது. அப்பால வந்து பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸு, இப்படி நிறைய இருக்குது அதில். அதனால தான் அதில் தான் அது வந்து அதில் இருக்கிற அந்த சத்துங்கள்னால தான் என்னென்னா இருதய பாதுகாப்பு இந்த மாதிரி நிறைய இருக்குது. நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அது சாதாரணமாக எல்லா காய்கறிலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. அத்தை நம்ம வாங்கி சாப்பிட்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நான் சின்னதாக இருக்க சொல்ல, மழை பெஞ்சு மறுநாள் பார்த்தீங்கன்னா பச்சை பச்சை பச்சைன்னு இருக்கும். அந்த வீட்டை சுற்றி நிறைய காலி இடம் இருக்கும், வீடெல்லாம் நிறைய இருக்காது. அப்போ சும்மா இருக்காது, என்ன செய்யறது, செடியெல்லாம் பிடுங்கி இது எடுத்துன்னு வந்து நம்ம வீட்டில் நடுறதுன்னு சொல்லிட்டு அந்த காலி இடத்துல இருக்கிற செடியெல்லாம் போய் பிடுங்கிறது. அப்போ பார்த்தாக்கா அந்த முளைச்சிருக்கும் காளான். நாய்க்கூடன்னு சொல்லுவாங்க. காளான்னு கூட தெரியாது அப்போ, நாய்க்கூடன்னு தான் சொல்கிறது. அப்போ அத்தை வந்து என்ன பண்ணுறது, அது வந்து தொட்டு பார்த்தா ஒரு வழுவழுப்பாக இருக்கும், நல்லா இருக்கும் தொட்டு. ஈரம் இருக்காது, ஆனால் ஒரு வழ வழ வழன்னு ஒரு இந்த மயில் தோகை தொட்டா மாதிரி நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். அதை என்ன இப்போ பிச்சு பிச்சு போட்டு வந்துடுறது. அது என்ன சாப்பிட்லாமா இல்லை சாப்பிடக்கூடாதான்னு தெரியல. அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டுமேன்னு இல்லாத நல்லா ஒரே இடத்துலயே நிறைய ஜில்லுன்னு அப்படியே முளைச்சி இருக்கும். அதை பிச்சு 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 அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குமா, அதுக்காகவே பிச்சு பிச்சு போட்டு வந்துடுறது. அது வரைக்கும் இந்த கொண்டு காளான்லாம் சாப்பிட்லாம் வைக்கலாம் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அப்போல்லாம் இது இருதய நன்மையிலேருந்து ரத்த அழுத்தம், மன அழுத்தம், இது எல்லாத்துக்குமே ஒரு வந்து எல்லா காய்கறிலையும் இருக்கிறது மாதிரி இதுலேயும் இந்த சத்தெல்லாம் இருக்குது. பொட்டாசியம், கால்சியம் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஆனாக்கா ஒன்றே ஒன்று என்னன்னா, காளானில் நீங்கள் வந்து சாதாரண இதில் பாக்கெட்டில் போட்டு விற்க வருது இல்லை காய்கறி கடைக்கு, அதை வாங்கி நம்ம சூப்பு செய்யலாம், சாஸு செய்யலாம், கிரேவி செய்யலாம், பொரியல் செய்யலாம். நல்லா மிளகு போட்டு பெப்பர் ஃப்ரை செஞ்சால் சூப்பராக இருக்கும். அதில் சாதம் போட்டு பரட்டி சாப்பிட்டா அப்படி இருக்கும். இப்படி எல்லாம் நன்மை செய்கிற இந்த காளான் வந்து சிறுநீரகத்தில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஆவாது ஆன்றாங்க. அத்தை சொல்லிடணும்ல நம்ம, ஆவாது. என்னன்னா இதில் வந்து இந்த யூரிக் அமிலம்ன்றது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதான், அதிகமாகவே இருக்குதான். அதனால என்னன்னா அது வந்து ரத்தத்திலேயே அந்த அமிலம் கலந்து சிறுநீர் வழியாக வெளியேற சொல்ல சின்ன சின்ன கல்லெல்லாம் உருவாக்கிட்டு போயிடுமா. நான் அவஸ்தைப்பட்டேன், அவ்வளோ அவஸ்தைப்பட்டேன் யூரிக்கா. அப்போ அது என்ன எதனாலன்னா மாதம் மாதம் போய் ட்ரிப் ஏற்றின்னு வந்துனே இருக்கிறது, அதான் வேலையாகவே இருந்தது. இப்படி இருந்து சொல்ல அப்பால ஒரு டாக்டர் தான் சொன்னார், அம்மா உங்களுக்கு வந்து பிளட் டெஸ்ட் எடுத்துக்கோங்க, நீங்கள் இப்படி அடிக்கடி வர்றீங்க, நைட்டில் தான் அது வலி வரும் இடுப்பில், அப்பா அப்படி வலிக்கும். நோவாத சிசேரியன் பண்ணி குழந்தை பெற்றதும் போதும், இந்த கல்லை இவ்வளோ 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 சின்னதாக துண்டு கல்லை வச்சுன்னு அவஸ்தைப்பட்டதும் போதும், அப்படி வலிக்கும் ராவில். அப்பால டாக்டர் தான் நிறைய நிறைய தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க, அப்பால வந்து ப்ளட் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு ப்ளட் எடுத்துட்டு, இது வந்து யூரிக் ஆசிட் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குது, அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் என்னென்ன சாப்பிடக்கூடாது நல்லா வரிசையாக சொல்லிட்டார். அதில் இந்த காளானும் ஒன்று. அத்தையும் நிறுத்திட்டேன். நம்ம வந்து டெய்லி துண்ண போகிறது இல்லையா, எப்பயோ வாரத்தில் ஒன்று ஒரு தரம் அது துண்ணலாம். ஆனால் நான் அத்தை கூட பயந்து நிறுத்திட்டேன். என்னத்துக்கு, எதுக்கு, அந்த சும்மா இருக்கிற இதை என்னவோ சொல்லுவாங்க, அது மாதிரி சும்மா இருக்கிற பொண்ணு என்ன புண்ணை சொரிஞ்சு விடுவானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான் அந்த காளானே விட்டுட்டேன். உள்ளெல்லாம் பிரியாணி செய்கிறது அதெல்லாம் நடக்கும் முன்னாடி. இப்போ அந்த காளானேன்னு விட்டாச்சு. அப்போ இந்த சிறுநீரகத்தில் கல் உருவாகிறவங்க என்ன பண்ணுறது, கண்டிப்பாக இதை தவிர்த்துடுறது நல்லது. இல்லைன்னா உங்கள் இஷ்டம், வாரத்துக்கு ஒரு தரம், இல்லைன்னா 10 நாளைக்கு ஒரு தரம், இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு தரம் அப்படி சாப்பிடுங்கன்னு சொல்லுவேனே தவிர டெய்லி நீங்கள் சாப்பிடுங்க உங்கள் இஷ்டம்னு சொல்ல மாட்டேன். உங்கள் டாக்டரை கேட்டுக்கோங்க, இல்லைன்னா எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னு டாக்டரை கேட்டுக்கோங்க. எனக்கு வந்து நான் அதுக்கு நான் மாத்திரைலாம் சாப்பிட்டேன், ரொம்ப நாள் மாத்திரை சாப்பிட்டேன். இப்போ வந்து நான் தண்ணி தான் நிறைய தண்ணி குடிச்சினே இருக்கிறது, கொதிக்க வச்சு ஆற வச்சு தண்ணி குடிச்சினே இருக்கிறது. இந்த மாதிரி எது எது ஆகாதோ அதெல்லாம் இந்த விட்டுறது. அந்த மாதிரி இப்போ தண்ணி சத்து இருக்கிற நீர் காய்கறிங்க அதெல்லாம் சேர்த்துக்கிறது. சொரக்காய், பூசணிக்காய், பீர்க்கங்காய், இந்த மாதிரி நீர் இருக்குதுல்ல, அந்த மாதிரி காய்கறிங்களெல்லாம் சேர்த்துக்கிறது நல்லது. மற்றபடி என்னென்னா காளான் வந்து எல்லாத்துக்கும் எல்லா காய்கறியிலும் இருக்கிற மாதிரி இதுலேயும் எல்லா நன்மைகளும் இருக்குது. இதயத்தை பாதுகாக்கிறதுலேருந்து எல்லாம் இருக்குது. ஆனால் வந்து சிறுநீரகத்தில் கல் இருக்கிறவங்க இத வந்து அதிகமாக சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறாங்க. மற்றபடி வேற ஒரு காயை தூக்கின்னு அப்பால வரேன். சரியா?